தன் சகோதரியாகிய தாமாரி நிமித்தம் ஏக்கம் கொண்டு வியாதிப்பட்டான். அவள் கன்னியா கன்னிய ஸ்திரீயாய் இருந்தாள். அவளுக்கு பொல்லாப்பு செய்ய அம்னோனுக்கு வருத்தமாய் கண்டது. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, அவளுக்கு பொல்லாப்பு செய்ய அவனுக்கு வருத்தமாய் கண்டது. உள்ளுக்குள்ள இச்சை அவனுக்கு மேலோங்குது, உள்ளுக்குள்ள டெம்டேஷன்ஸ் வருது, உள்ளுக்குள்ள தப்பு பண்றதற்கு அவனுடைய சரீரம் அவனை வழி நடத்துது, உள்ளுக்குள்ள ஒரு அடிமைத்தனத்துல பண்ண. ஆனா அவனுடைய மனசு என்ன பண்ணுது அப்படின்னா வாதிக்குது. ஐயோ, அவளுக்கு பொல்லாப்பு செய்ய அவனுக்கு வருத்தமாய் கண்டது. மனசு வாதிக்குது. நிறைய கவனிங்க, இன்றைக்கு இருக்கிற உண்மையா கர்த்தருக்காக வாழணும் அப்படின்னு நினைக்கிற கர்த்தர் தெரிந்து கொண்ட நிறைய வாலிபர்களுக்குள்ள அதிகமா இருக்கிறது என்ன அப்படின்னா அவங்க மனசாட்சி தாங்க அவங்கள பாதிக்குது. பிரதர், நீங்க ஏன் பிரதர் ஊழியம் செய்யல? ஆஹ் அப்படி சூழ்நிலைலாம் சரியா இல்லைங்க, அதனால. இல்ல இல்ல, உன் மனசாட்சி ஒண்ணு பாதிக்குதுப்பா. மா, நீ ஏமா ஜெபம் பண்ணல? நீ ஏமா உன் ஃப்ரெண்டு பத்து பேர் உன் கூட படிக்கிறாங்களே, இந்த பத்து பேருக்கும் ஏமா நீ சுவிசேஷம் சொல்லல அப்படின்னு கேட்டா, அதெல்லாம் அவங்க சொன்னா கூட ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு வெளி தோற்றத்துக்கு நீங்க சொன்னாலும், ஆனா இன்னைக்கு நிறைய வாலிபர்கள் ஊழியம் செய்யாம இருக்கிறதுக்கு காரணம், இன்னைக்கு நிறைய வாலிபர்கள் பாடாம இருக்கிறதுக்கு காரணம், இன்னைக்கு நிறைய வாலிபர்கள் ஜெபம் நடத்தாம இருக்கிறதுக்கு காரணம் வேற எதுவுமே இல்லை, அவங்க மனசாட்சி பாதிக்குதுங்க. அவங்க மனசாட்சி என்ன சொல்லுது அப்படின்னா, நீ ஏன் யோக்கியன் இல்லடா, நீ என்னத்தை போய் பிரசங்கம் பண்ண போற, நீ ஏன் சரியில்லை, நீ ஏன் தக்காப்பு கடி. அந்த மனசாட்சி வந்து நீ ஒரு உனக்குள்ளே சத்ரு பேசுற மாதிரி, நீ பெரிய யோக்கியனடா, நீ பெரிய நல்லவன, என்ன இப்படி பேசுற, நீ வாயை திறந்து ஜெபம் பண்ணோம்னா கர்த்தர் கேட்பாரா, நீங்க ஆராதனை பண்ணோம்னா கர்த்தர் கேட்பாரா? இன்னைக்கு நிறைய வாலிபர்கள் சர்ச்சில் ஆராதிக்கிறது இல்லை, நிறைய பேர் கை தட்டுறது இல்லை, நிறைய பேர் அல்லேலூயா சொல்றது இல்லை, நிறைய பேர் ஊழியம் செய்யறது இல்லை. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வேற எதுவும் இல்லை, மனசாட்சியில பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த ஒரே ஒரு அடிமைத்தனம் ஆண்டவருடைய சமூகத்துல அப்பா பிதாவே அப்படின்னு உங்களை கூப்பிடுறதற்கு தடுக்குது. அது அது உங்களை தடுக்குது. என்ன பண்ணுது அப்படின்னா, அது உன் மனசாட்சியை பாதிக்குது. நீ போய் நின்று ஆராதிக்கணும்னு நினைக்கிற, ஆனா உன் மனசாட்சி, சே நீ நல்லவன் இல்லடா, நீ நல்லவன் இல்லடா, நீ நல்லவன் இல்லடா. வெளியே வந்துருங்க, அடிமைத்தனத்தை விட்டு வெளியே வந்துருங்க, அடிமைத்தனத்தை விட்டு வெளியே வந்துருங்க. இளைய குமாரனை குறிச்சு வேதம் சொல்லுது, தன் தகப்பனாரை விட்டு பணத்தை எல்லாம் வாங்கிட்டு தூர தேசத்திற்கு போய் எல்லாத்தையும் செலவழிச்சிட்டான். அவனுக்கு அந்த பணம் குறைபட தொடங்கிச்சுன்ற உடனே அவனுக்கு அப்பா வீடு ஞாபகம் வருது. ஐயோ, எங்க அப்பாட்ட இருந்திருந்தா இவ்வளவு பணம் போயிருக்காதே அப்படி ஞாபகம் வந்தாலும் அவனுக்குள்ள ஒரு மனசாட்சி இருக்கு பாருங்களேன். அந்த மனசாட்சி வாதிக்குது, ஏன்ப்பா அப்பா விட்டு எல்லாத்தையும் முடிச்சிட்டு வந்துட்டல்ல, நீ என்னத்தடா பண்ண போற, நீ என்ன செய்ய போற? அந்த மனசாட்சி வாதிக்கிறதுனால வேதம் சொல்லுது, அந்த பன்றிக்கு கொடுக்கிற தவிட்டுனாலே தன்னுடைய வயிறை நிரப்புற அந்த அந்த சூழ்நிலை வர்ற வரைக்கும் அவன் அப்பாட்ட போகவே இல்லைங்க.
எல்லாம் முடிஞ்சு கடைசியில் அவன் நில் பேலன்ஸ், செத்துட்டான். இனி இதுக்கு மேல அவன்கிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் சரி அவன் ஒரு முடிவு எடுக்கிறான். எங்க அப்பாட்ட நான் திரும்பவும் போவேன், அவர் என்னை பிள்ளையா ஏத்துக்கிட்டா கூட பரவ பிள்ளையா ஏத்துக்கிட்டா ஏத்துக்கிடலைன்னா கூட பரவாயில்ல, ஒரு வேலைக்காரனா என்ன வச்சிருந்தா பரவாயில்ல. அவன் அவன் வந்து பிள்ளையா வரல அவங்க அப்பாட்ட. எங்க அப்பா வேலைக்காரனா வச்சிருந்தா கூட அது கூட பெரிய விஷயம் தானே, அவங்களுக்கு எவ்வளவு நல்ல சாப்பாடு இருக்குது, எனக்கு இல்லையே. அந்த மனசாட்சி அவன் அவங்க அப்பாட்ட வர விடாம தடை பண்ணுச்சு. இன்னைக்கு நிறைய பேர் இங்க இருக்கிற யாரோ ஒருத்தருக்கு உங்க மனசாட்சி ஆண்டவரிடத்துல வர விடாமபடி உங்களை தடுக்கலாம். என் மனசாட்சி எனக்கு எனக்கு குத்துது பாஸ்டர், என்னால ஆண்டவர்கிட்ட வரவே முடியல, எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகுது. நான் வந்தா கர்த்தர் ஏத்துக்குவாரா, கர்த்தர் என்னை ஏற்று ஏற்றுக்குவாரா, கர்த்தர் என்னை விரும்புவாரா, நான் ஆண்டவரை திரும்ப அன்பு சம்பாதிக்க முடியுமா? நான் சொல்றேன், நிச்சயமா சொல்றேன், இன்னைக்கு ஆண்டவரிடத்துல வந்துருங்க. நான் அடிமை இல்லைப்பா, நான் அடிமையாக மாட்டேன்ப்பா, நான் அடிமையாகட்டேன். கவனிங்க, அடிமையாகாதீங்க, அடிமையாகாதீங்க. உங்க மனசு வாதிக்கும், உங்க மனசு வாதிக்கும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.